ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. இந்த பழமொழியோட அர்த்தம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது படிப்பறிவு மட்டுமல்ல, அனுபவ அறிவும் சேர்ந்தால் மட்டுமே நாம் பயன்பெற முடியும். இந்த பழமொழி இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே இது பொருத்தமாக இருக்கு. கல்வியின் நோக்கம் ஒரு குழந்தையை சிந்திக்க வைப்பது. எது சரி, எது தவறு, நன்மை தீமை, செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை, இதை அனைத்துமே ஆராய்ந்து சிந்தித்து செயல்பட வேண்டும் என்ற கல்வியின் நோக்கம். இப்போ இருக்கிற கல்வி பெயருக்கு மட்டுமே இருக்குது. அதாவது நம்ம பெயருக்கு பின்னாடி நம்ம படித்த படிப்பை நம்ம போட்டுக்கலாம் பெருமையாக. இப்போ இருக்கிற கல்வி நல்லா சம்பாதியம் கொடுக்கறது. சிலர் சொல்லுவாங்க, நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா, என்னோடய சேலரி என்ன தெரியுமா, என்னோடய சேலரி 10 lakhs அப்படின்னு ரொம்பவே ஆணவமாக சொல்லிப்பாங்க. உண்மையிலே இதுதான் கல்வியின் நோக்கமாக? நாம் படித்த படிப்பு இதை தான் நமக்கு சொல்லி கொடுத்துச்சா? நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் லட்சக்கணக்கில் பணம் இருக்கலாம். நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது அந்த பணம் தானாக நடந்து வந்து நம்மளை காப்பாற்ற போகிறது இல்லை. இதுதான் நமக்கு கல்வி சொல்லி கொடுக்கிறது. நமக்காக ஒருவராவது உண்மையாக இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். அந்த உண்மையான மனிதர்கள் மட்டும்தான் இக்கட்டான சூழ்நிலையிலும் நமக்கு உதவி செய்ய முடியும். இதுவே வாழ்க்கை அனுபவம். கல்வி இதைத்தான் சிந்திக்க வைக்கிறது.